வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பெங்களூருக்கு வந்து விஜே விஷால் படையெடுத்திருக்காரு. ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அடிக்கடி பெங்களூருக்கு வரதை நம்மளால பார்க்க முடியுது. எஸ், ஸோ அங்கே ஒரு சில அப்டேட்ஸ் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அது என்ன அப்டேட் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக லைக் மஞ்சரி வந்து ஒரு ஸ்டோரி வந்து இன்ஸ்டாகிராமில் வச்சிருந்தாங்க. After twelve hours of this gig day, I think my back saying please lie down, but my mental battery and smile are still fully charged அப்படின்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணிட்டு nine P M and then nine A M, nine A M எப்படி இருந்தாங்க, நைன் பிஎம் எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ what ever அந்த டே வந்து ரொம்ப ஒரு பெரிய டேவாக இருந்தாலும் ஃபுல்லி அவங்க வந்து ஸ்மைலிங் ஃபேஸோட அண்ட் then fully சார்ஜாக இருக்காங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் அவங்க பையனை பார்த்ததுக்கப்புறம் அண்ட் பேட்டரி ரீசார்ஜ் டன் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்த ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப க்யூட் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி அவங்களோட டெடிகேஷனை பாராட்டியிருக்காங்க கமெண்ட் பாக்ஸில். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி, எஸ் ஜெஃப்ரி வந்து கோயிலுக்கு போகிற அந்த பர்டிகுலர் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு சாங் வந்து பாடுவார். ஸோ இன்றைக்கி ஃபோர்த் டே அப்படின்ற மாதிரி ஃபோர்த் டே அப்படின்ற மாதிரி சாங் ப்ளே பாடுவார். அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அப்படியே வந்து கோயிலுக்கு நடந்து போகிறாங்க. ஸோ அந்த பிக்சர் தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக பவித்ரா நிறைய கோயிலுக்கு போய் தான் நம்ம வந்து அப்டேட் பார்த்துருப்போம். இப்போ அவங்க ஒரு சில ஃபோட்டோ ஸ்டில்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்களோட ஸ்டோரியில், அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் அன்ஷிதா, எஸ் அன்ஷிதா அவங்களோட சிஸ்டர் பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரு கொலாஜ் வீடியோ வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் ஷேர் பண்ண பிக்சர் பட்ட பிக்சர்ஸ் தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. விஜய் விஷால் கூட அவங்க சிஸ்டர் அண்ட் then Anshitha மூணு பேர் இருக்கிற picture, and then Anshitha and then அவங்களோட சிஸ்டர் இருக்கிற பிக்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் பண்ணி happy birthday sister, my lovely sister அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அன்ஷியோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவங்களோட சிஸ்டர்ஸ்க்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அன்ஷிதா இப்போ நிறைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் இறங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எதுக்காக அப்படின்னா அவங்க ஒரு ஓன் ஆன்லைன் கிளாத்திங் பிஸ்னஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க அம்மா பேரில். ஸோ அந்த பர்டிகுலர் பிஸ்னஸ்க்காக இவங்களே வந்து ப்ரொமோஷனுக்கு நிறைய சாரீஸ் போட்டு அண்ட் then சுடிதார்ஸ் எல்லாம் வந்து போட்டு லைக் ஷேர் பண்ணுறாங்க. மேபி இந்த பர்டிகுலர் விஷயங்கள்லாம் வந்து அந்த பிஸ்னஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வெளியே ஒரு சில பேஜஸ்க்கு வந்து அவங்க ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் வந்து பண்ணுறாங்க. Which means அங்கே ப்ராடக்ட்டை வாங்கி அதை வந்து ரிவ்யூ போடுற மாதிரி. ஸோ ரிவ்யூ இந்த சென்ஸ் ஃபோட்டோ எடுத்து போட்டாலே போதும், இது என்ன அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. உடனே இன்ஸ்டாகிராம் கேப்ஷனில் பார்த்தா அந்த பேஜை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் then முத்துக்குமரனோட லேட்டஸ்ட் கிளிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாசான கிளிக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு பிக்சர்ஸ் இப்போ முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரோட மேனரிசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹீரோ லுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணன் ஆனந்தி வந்து இந்த ரெண்டு பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்க டே எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாகிராமில். அதுக்கப்புறம் லைக் தர்ஷிகா வந்து அவங்க லைக் ஒரு சில லைக் பாவனைகள்லாம் வந்து செஞ்சு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதை வந்து அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ஆனந்தி அண்ட் then Pavithra எடுத்த ஒரு செல்ஃபியை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனந்தி அண்ட் then Pavithra ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எஸ் விஜே விஷால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு சில வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோஸ்க்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் வந்து இது. ஸோ அவர் வந்து பாடி பில்டிங் பண்ணிட்டு இருக்காரு, அவர் வந்து ரெகுலராக ஜிம்முக்கு போகிறார் அப்படின்றது தெரியும். பட் இப்போ இந்த பர்டிகுலர் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பார்த்த விஜே விஷால் ஃபேன்ஸ் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அவர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பெங்களூரில் ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்ற மாதிரி ஒரு பிக்சர்ஸ் வந்து லைக் விஜே விஷால் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு, பெங்களூரில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் வந்து பெங்களூரில் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அந்த அளவுக்கு வந்து க்ரௌட் இருக்காது. லைக் வெளியே நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னா கண்டிப்பாக க்ரௌட் வந்திருக்கும். பிக் பாஸ் சீசன் எயிட்டில் ஃபேமஸான, அதுக்கு முன்னாடியே பாக்யலட்சுமியில் பெரிய ஃபேமஸான ஒரு இவர் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் மாஸ்டர் படத்துலையும் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கவே பட் பெங்களூரில் வந்து அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. அடிக்கடி இப்போ பெங்களூருக்கு வந்துட்டு நான் வந்து பெங்களூரில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நோட்டிஃபை பண்ணுறாரு இன்ஸ்டாகிராம் பேஜில். ஸோ நிறைய பேர் வந்து பெங்களூரில் எங்கே அப்படின்ற மாதிரி கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா பெங்களூர்லேயும் அவருக்கு வந்து லைக் ஃபேன்ஸ் இருப்பாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் அவரோட லைக் ஃப்ரெண்டு வீட்லேயும் எங்கேயோ இருந்து மேலே மொட்டை மாடியில் ஃபோட்டோ ஷூட் எடுத்திருக்காங்க. அந்த பிக்சர்ஸ் தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பெங்களூரில் இருக்கேன் அப்படின்றத வந்து அவர் வந்து டினோட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரச்சிதா அவங்க வந்து ரீசெண்டாக எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாலா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதுவும் வந்து ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. அதுக்கப்புறம் ரயான் அவர் ஃபோட்டோ ஷூட்டில் எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ் வந்து ஒரு ஸ்டோரியாக வந்து வச்சுருந்தாரு. So with some video. So அதோட ஒரு சில ஸ்டில்ஸ் தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸோட ரீசெண்ட் ஆக்டிவிட்டீஸை நம்ம அப்பப்போ எடுத்து ஒரு வீடியோவை போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதான்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மூவி ரிலேட்டட் அப்டேட்ஸ்க்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks guys, bye.